بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் இறை மறுப்பாளர்கள் காஃபிர்களோடு நாம் மேற்கொள்கிற நம்முடைய நேசத்திற்கான சில எடுத்துக்காட்டுகள், அதாவது காஃபிர்களை நாம் எவ்வளவு தூரம் நேசிக்கிறோம் என்பதற்கான சில அடையாளங்கள் அல்லது சில வழிகள், சந்தர்ப்பங்கள் என்ன என்பதை நாம் இன்றைய வகுப்பிலே சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது, காபிர்களை போன்று நம்முடைய பேச்சு, நம்முடைய உடை நடை, பாவனைகள் அமைய வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது அவர்களை நேசிப்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நபி அவர்கள் நமக்கு பல வழிமுறைகளை, சுண்ணாக்களை காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த வழிமுறைகளை பின்பற்றுவதில் காட்டுகிற அக்கறையை, ஆர்வத்தை விட இறை மறுப்பாளர்கள் காபிர்களை போன்று செயல்பட வேண்டும், அவர்களை போன்று ஆடை அணிய வேண்டும், அவர்களை போன்று நட நம்முடைய செயற்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும், அவர்களிடத்தில் இருக்கின்ற சில தனித்துவமான விடயங்கள் நம்மிடத்தில் வர வேண்டும் என்பதில் நாம் காட்டுகிற அக்கறை அவர்களை நாம் நேசிக்கிறோம், எவ்வளவு தூரம் நேசிக்கிறோம் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடக்கிறானோ அவன் அந்த சமூகத்தை சேர்ந்தவனாவான் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி அவர்களுடைய சுன்னாவுக்கு காட்டுகிற அக்கறையை விட மற்றவர்களுடைய வழிமுறைகள், சுன்னாக்களை பின்பற்றுவதில் நாம் எவ்வளவு தூரம் அக்கறை செலுத்துகிறோம், அது மார்க்க ரீதியில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி இஸ்லாமிய நாடுகளுக்கு நாம் பயணம் செய்யாமல், ஹிஜ்ரத் மேற்கொள்ளாமல் இறை மறுப்பாளர்களுடைய நாடுகளிலே நாம் வசிப்பதென்பதும் அவர்களை நேசிக்கிறோம், அவர்களுடைய கலாச்சாரங்களை நாம் விரும்புகிறோம், நேசிக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. நம்முடைய மார்க்கம் தீனுக்கு பாதிப்பு இருந்தும் கூட வேறொரு இஸ்லாமிய சூழலை தேடிச் செல்லாமல் அதே இடத்தில் நாம் வசிக்கிறோம் என்றால் இந்த இறை மறுப்பாளர்களை, அவர்களுடைய நாடுகளை, கலாச்சாரங்களை நாம் நேசிக்கிறோம் என்பதற்கான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இதை பற்றி சொல்கிற போது, இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம் காலு ஃபீம குன்தும், தமக்கு தாமே அநீதி இழைத்து கொண்டவர்களுடைய உயிர்களை மலக்குமார்கள் கைப்பற்றுகிற போது அவர்களிடத்திலே நீங்கள் எதில் இருந்தீர்கள் என்று வானவர்கள் அவர்களிடத்திலே கேட்பார்கள். அதற்கு அவர்கள் காலு குன்னா முஸ்தஅஃபீன ஃபில் அர்த், நாங்கள் பூமியில் பல பலவீனமானவர்களாக இருந்தோம் என்று அவர்கள் சொல்வார்கள். அதற்கு வானவர்கள் சொல்வார்கள், காலு அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா. வானவர்கள் என்ன எப்படி சொல்வார்கள், நீங்கள் இருந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு ஹிஜ்ரத் செல்ல அல்லாஹ்வின் பூமி விசாலமானதாக இருக்கவில்லையா என்று அவர்களிடத்திலே கேட்பார்கள். ஃபஉலாயிக மஅவாஹும் ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா.
இத்தகையோருக்கு அவர்கள் தங்குகிற இடம் நரகம்தான். செல் செல்லும் இடங்களில் மிக மிக மோசமான கெட்ட இடமாக அது இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இல்லல் முஸ்தலாஃபீன மினர் ரிஜாலி வன்னிசாஇ வல் வில்தாலி அல்லதீன யஸ்ததீஊன ஹீலத்தன் வலா யஹ்ததூன சபீலா. அல்லாஹ் ஒரு சிலருக்கு விதிவிலக்கு வழங்கியிருக்கிறான். எப்படிப்பட்டவர்கள்? ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என்பவர்களில் பலவீனமானவர்களை தவிர வேறு யாரும் எவ்வித தந்திரத்தையும் பயன்படுத்தி சக்தி பெறமாட்டார்கள். அந்நரகத்திலிருந்து வெளியேற எந்த வழியையும் அறிய மாட்டார்கள். அல்லாஹ் அத்தகைய அவர்களை மன்னிக்க கூடும். இன்னும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் பிழை பொறுக்க பொறுப்பவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான். அதாவது பலவீனமான ஆண்கள், பெண்கள், சிறுவர்களை தவிர வேறு எவருக்கும் ஒரு தந்திரமான காரணங்களை சொல்லி அந்த அவர்கள் தங்குகிற அவர்கள் இருக்கிற இடங்களிலே தங்கியிருப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி கிடையாது. அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட பலவீனமானவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவான். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், கருணை காட்டுபவன், பிழை பொறுப்பவன் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்வதை பார்க்கிறோம். அதே போன்று நம்முடைய மன அமைதி, மன நிம்மதிக்காக வேண்டி இறை மறுப்பாளர்களுடைய நாடுகளுக்கு நாம் பயணம் மேற்கொள்ளுதல், அதாவது நமக்கு ஒரு ஆறுதல், நம்முடைய ஓய்வு நேரங்களை கழிப்பதற்காக வேண்டி இறை மறுப்பாளர்களுடைய நாடுகளை தேடி செல்வதற்கும் மார்க்கத்திலே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கல்விக்காக அல்லது வியாபார நோக்கத்திற்காக, நம்முடைய நோய்க்கான நிவாரணத்திற்காக வேண்டி இவ்வாறான ஒரு சில காரணங்களுக்காக நாம் செல்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. நமக்கு இஸ்லாமிய சூழலில், இஸ்லாமிய நாட்டில் இல்லாத ஒரு நிம்மதி, மன ஆறுதல் நமக்கு காவிர்களுடைய சூழலில், காவிர்களுடைய நாடுகளில் கிடைக்கிறது என்று நாம் கருதுவது உண்மையில் அது மார்க்க ரீதியில் பிழையான ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அதே போன்று முஸ்லிம்களுக்கு எதிராக இறை நிராகரிப்பாளர்கள், காவிர்களுக்கு உதவி செய்தல், அவர்கள் சார்பாக அவர்களுக்கு நாம் சார்பாக பேசுதல், அவர்களை புகழ்ந்து முஸ்லிம்களை இகழ்ந்து பேசுதல், இவை அனைத்தும் ஒரு மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரணமாக, அதாவது வெளியேற்றுவதற்கு காரணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இறை மறுப்பாளர்களிடத்திலே உதவி தேடுதல், அவர்களை முஸ்லிம்களை விட உறுதியாக நம்புதல், முஸ்லிம்களுடைய ரகசியங்கள் இருக்கின்ற பதவிகளுக்கு அவர்களை நியமித்தல் போன்ற விடயங்களும் அவர்களை நாம் முஸ்லிம்களை விட நேசிக்கிறோம் அல்லது முஸ்லிம்களை போன்று நாம் அவர்களை நேசிக்கிறோம் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா இதை பற்றி மிக தெளிவாக அல் குர்ஆனில் சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது பிதானத்தன் மின் தூனிக்கும்.
விசுவாசிகளே, உங்களுடைய அந்தரங்க செய்திகளை அறிபவர்களாக உங்கள் இனத்தவர்களை அன்றி மற்றவர் எவரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்கள் உங்களுக்கு தீங்கு செய்வதில் எவ்வித எவ்விதமான குறைவும் செய்ய மாட்டார்கள். லா யஅலூனக்கும் ஹபாலா வத்துமா அனித்தும், நீங்கள் துன்புறுவதை அவர்கள் விரும்புகிறார்கள். கது பதத்தில் பக்தாஉ மின் அஃப்வாஹிஹிம் வமா துக்ஃபி சுதூருஹும் அக்பர், அவர்களுடைய நாவுகளால் உங்கள் மீது இருக்கின்ற அவர்களுடைய அந்த குரோதத்தன்மை வெளிப்பட்டு விட்டது, அந்த கோபத்தன்மை வெளிப்பட்டு விட்டது. வமா துக்ஃபி சுதூருஹும் அக்பர், அவர்களுடைய உள்ளங்களில் அவர்கள் மறைத்து வைத்திருப்பது இதைவிட மேன்மையானது, இன்னும் பல மடங்கானது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். கது பையன்னா லக்கும் லஆயாத்தி குன்தும் தஅகிலூன், நீங்கள் சிந்திப்பவர்களாக இருந்தால் அல்லாஹு தஆலா நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய அத்தாட்சிகளை நாம் தெளிவாக சொல்லி இருக்கிறோம் என்று இறைவன் சொல்கிறான். இவ்வாறு அல்லாஹு தாலா ஹ அன்தும் உலாஇ துஹிப்பூனஹும் வலா யுஹிப்பூனகும் வதுமினூன பில் கிதாபி குல்லி, நீங்கள் அவர்களை விரும்புகிறீர்கள், ஆனால் அவர்கள் உங்களை விரும்புவது கிடையாது, அவர்கள் உங்களை விரும்புவது கிடையாது. இன்னும் நீங்கள் வேதங்கள் அனைத்தையும் விசுவாசிக்கின்றீர்கள், அவர்கள் உங்கள் உங்களை சந்தித்தால் நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்கின்றனர். உங்களை விட்டும் விலகி அவர்கள் தனித்து விட்டால், அதாவது உங்களை விட்டும் அப்புறமாகி விட்டார்கள் என்றால், உங்கள் மீதுள்ள கோபத்தின் காரணமாக தங்களுடைய விரல் நுனிகளை கடித்துக் கொள்கிறார்கள். ஆகவே நபியே, குல் மூத்து பிகைதிக்கும், நீங்கள் நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய கோபத்திலேயே நீங்கள் மரணித்து விடுங்கள். இன்னல்லாஹ் அலீமும் பிதாத்தி சுதூர், நிச்சயமாக அல்லாஹ் நெஞ்சங்களில் உள்ளவற்றை மிக நன்கறிந்தவனாக இருக்கிறான். இன் தம்சஸ்கும் ஹசனத்துன் தசுஹும், இன் தம்சஸ்கும் ஹசனத்துன் தசுஹும், உங்களுக்கு ஏதும் நன்மை ஏற்பட்டால் அது அவர்களை வருத்த வரு வருந்த செய்கிறது, உங்களுக்கு ஏதும் தீமை ஏற்பட்டால் அதற்காக மகிழ்ச்சி அடைகிறார்கள். வ இன் துசிபுக்கும் செய்யத்தும் யஃப்ரஹு பிஹா என்று அல்லாஹு தஆலா இறை மறுப்பாளர்களுடைய குணங்களை பற்றி, அவர்களுடைய இயல்புகளை பற்றி மிக தெளிவாக சொல்கிறது. அதே போன்று வரலாற்று சம்பவங்களை, வரலாறுகளை அந்நியர்களுடைய அந்த வரலாறுகளை மையமாக வைத்து நாம் கணிப்பிடுவதும், குறிப்பாக கிறிஸ்தவ வருடம் போன்ற அவர்களுடைய பெருநாட்கள் விழாக்களை வைத்து கணிக்கப்படுகின்ற ஆண்டு கணிப்பீட்டு முறையையும் நாம் இதற்கு உதாரணமாக சொல்லலாம். நம்முடைய ஹிஜ்ரி நடைமுறை இஸ்லாமிய வரலாறுகளை மையமாக வைத்து வரலாறுகளை கணிப்பதை விட கிறிஸ்தவர்களுடைய சில முக்கிய நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து நாம் நம்முடைய வரலாறுகளை கணிப்பதும் இது போன்ற ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கிறிஸ்தவர்கள் அல்லது மாற்று மதத்தவர்களுடைய பெருநாள் கொண்டாட்டங்களிலே கலந்து கொள்ளுதல், அவர்கள் அதை செய்வதற்காக வேண்டி நம்முடைய உதவிகளை நாம் வழங்குதல், நம் நம்மால் நன்கொடைகள் அந்த அவர்களுடைய கொண்டாட்டங்களுக்காக வேண்டி உடல் ரீதியாக அதே போன்று பொருளாதார ரீதியாக நாம் உதவிகளை வழங்குவதும் இவ்வாறான இறை மறுப்பாளர்களை நேசிக்கின்ற இந்த பகுதியிலே வந்து விடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்களுடைய கலாச்சார நாகரிக விஷயங்களை வைத்து நாம் அதை புகழ்ந்து பேசுகிறது, அதே போன்று அவர்களுடைய பிழையான கொள்கை கோட்பாடுகள், தீங்கு விளைவிக்கும் அவர்களது மதம் என்பவற்றை நாம் பார்க்காமல் அவர்களுடைய பண்பாடுகள், திறமைகளை வைத்து ஆச்சரியப்பட்டு கொள்ளுதல், அவர்களுடைய மார்க்கத்தில் இருக்கின்ற பாரதூரங்களை நாம் புரிந்து கொள்ளாமல் அதை பற்றி சிந்திக்காமல் நாம் அவர்களுடைய பண்பாடுகளை நினைத்து பெருமைப்பட்டுக் கொள்ளுதல், இவ்வாறான விஷயங்களில் நாம் ஈடுபடுகிற போது அது இறை மறுப்பாளர்கள் மீது நமக்கு இருக்கின்ற நேசத்தை நமக்கு அது படம் பிடித்து காட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இறை மறுப்பாளர்களிடத்தில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு அவசியமான விடயங்களை நாம் தேடிக்கொள்வதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. உதாரணமாக இராணுவ அமைப்பு முறைகள், ஆகமாக்கப்பட்ட பொருளாதார திட்டங்கள், உற்பத்தி நடவடிக்கைகள், இவ்வாறான விஷயங்களில் நாம் அவர்கள் அவர்களிடத்தில் இருக்கின்ற விடயங்களை நாம் எடுத்துக்கொள்வதில் மார்க்கத்தில் தவறு கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவா, அவர்களுக்காக அவர்களுடன் போர் செய்வதற்காக உங்களுக்கு முடியுமான அளவில் பலத்தை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே யுத்தத்திற்கு நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு யுத்தமாக இருந்தால் அதில் நாம் எதிரிகளை சந்திப்பதற்கு எப்படியான பலத்தை தேடிக்கொள்ள வேண்டுமோ அவ்வாறான பலத்தை தேடிக்கொள்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது. நாம் அது முஸ்லீம் அல்லாதவர்களிடமிருந்து அந்த உதவியை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் மார்க்கத்தில் தடை கிடையாது. அதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு இடத்திலே சொல்கிறான், குல் மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். நபியே, அல்லாஹ் தன் அடியார்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கும் அலங்காரத்தையும் உணவு வகைகள் நல்லவற்றையும் தடுத்தவன் யார் என அல்லாஹ் தஆலா நபி அவர்களிடத்திலே கேட்குமாறு கட்டளையிடுகிறான். எனவே நமக்கு ஆகமாக்கப்பட்ட விடயங்களை தவிர நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிற விடயங்களில் முஸ்லிம் அல்லாதவர்களை நாம் நேசிப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று முஸ்லிம் அல்லாதவர்கள், மாற்று மதத்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லது அந்நியர்களுடைய பெயர்களை தமக்கு சூட்டுவதில் நாம் ஆனந்தம் பட்டுக்கொள்வது, அவர்களுடைய பெயர்களை நமக்கு வைத்து கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்து அதை கொண்டு பெருமை அடித்துக் கொள்வது, அதை ஒரு சிறந்த ஒன்றாக பெருமையாக கருதுவதும் இறை மறுப்பாளர்களை நாம் நேசிக்கிறோம் என்பது என்பதனுடைய அடையாளமாக இருக்கிறது. அதே போன்று இறை மறுப்பாளர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுதல், அவர்களுக்கு கருணைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தல் போன்ற விடயங்களும் இதிலே வந்துவிடுகிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், மா கான லின்னபிய்யி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. முஷ்ரிக்குகள், இணை வைக்கக்கூடியவர்கள் தம் நெருங்கிய உறவினர்களாக இருந்தும் நிச்சயமாக அவர்கள் நரகவாதிகள் என்று தெளிவாக்கப்பட்ட பின்னும் அவர்களுக்காக மன்னிப்பு கோருவது நபி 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 அவர்களுக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் தகுதியானது கிடையாது.
இறை மறுப்பாளர்கள், முஷ்ரிக்குகள் நம்முடைய நெருங்கிய உறவுகளாக இருந்தாலும் அவர்கள் நரகவாதிகள் என்று நமக்கு தெளிவானதுக்கு பின்னால் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்கு நபி அவர்களுக்கு கூட அனுமதி கிடையாது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான். எனவே அப்படி இருக்கிற போது நாம் இன்று பருவ பரவலாக சர்வசாதாரணமாக மாற்று மதத்தவர்களுக்காக பிரார்த்தனைகள் ஈடுபடக்கூடிய காட்சிகள், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுக்க பிரார்த்திப்பதற்கான பிரார்த்திக்கின்ற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்கள் மீது நமக்கு ஏற்படுகிற இந்த இறை நேசம் இஸ்லாமிய வரையறைக்குள், அதாவது அவர்களை எப்படியான சந்தர்ப்பங்களில் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். நேசிப்பது என்பது மார்க்க வரையறைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அவர்களை நேசிக்க கூடாது என்றால் அவர்களை வெறுக்க வேண்டும், அவர்களை அநியாயம் செய்ய வேண்டும், அவர்களை துன்புறுத்த வேண்டும் என்பது அவசியம் அர்த்தம் கிடையாது. முஸ்லீம் ஒரு முஸ்லீமை நேசிப்பதை போன்று ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை நேசிக்க கூடாது, நேசிக்க முடியாது. இஸ்லாத்திலே அது அனுமதிக்கப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறது. நேசிக்கவில்லை என்பதற்காக அவரோடு நாம் பேசக்கூடாது, அவருக்கு உதவக்கூடாது என்பது அதன் அர்த்தம் கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கத்தை தெளிவாக புரிந்து செயல்படுகின்ற வாய் வாய்ப்பை பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.